எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் பாக்கியமாகவும் பெரும் மகிழ்ச்சியாகவும் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த தியானத்துல ஒவ்வொரு படிநிலையும் ஒவ்வொரு செயலாக்கத்தை பத்தியும் பேசிக்கிட்டு வர்றோம். இந்த செயலாக்கத்துல இந்த தியானத்துக்குள்ள அடிப்படையாக ஒரு பெரிய செயலை கற்றுக்கொள்ள வேண்டும், பெரிய செயலாக்கத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக சொல்றோம். இந்த சுவாசத்தை கவனிப்பதுல பெரிய அதிசயம் இருக்கிறது. சுவாசத்தை வேற எதுவும் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஒரு நாடி சுத்தி அந்த மாதிரி எந்த செயலுக்குள்ளையும் சுவாசத்துக்குள்ள நம்ம கிட்ட பயிர்றவங்க பண்ண வேண்டாம்ங்கிறது தான் நான் அவங்க கிட்ட வைக்கிற கோரிக்கையாக சொல்கிறேன். எப்பொழுதுமே நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அனுபவத்திலிருந்து நம்ம ஒரு செயலை சொல்றோம். ஏதோ ஒரு வேலையை செய்யணுங்கிறதுக்காக நம்ம செய்யல. அனுபவம் பெற்று அந்த அனுபவத்துக்குள்ளிருந்து என்ன செயல் நிகழும், என்ன செயல் நிகழ்த்த வேண்டும் என்பதற்காக சொல்றோம். அதே நேரத்துல ஒரு அனுபவம் என்பது ஒரு மகனை, ஒரு குழந்தை இருக்குங்கன்னா ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து ஒரு உருவாக்குவாங்க. ஆனால் ஒரு யோக கலையில, இந்த ஞான கலையில ஒரு யோகி உருவாகிறார்னா அவர் உருவாகிறதுக்கு முன்னாடி பல்வேறுபட்ட சக்திகளும் ஆற்றல்களும் பல்வேறுபட்ட செயலாக்கத்தை கடக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ ஒரு நார்மலாக ஒரு மனிதனுக்கு பல்வேறுபட்ட யோகிகளுடைய பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் இருக்கிறவர்களுடைய அந்த செயல்கள் நம் கடக்க வேண்டியது இருப்பதனால் அவர்களுடைய பேர் ஆசீர்வாதமும் அந்த பேர் செயலாற்றமும் நமக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் கிடைக்கும். அதனாலதான் ஒரு மனிதன் ஒரு தாயால் தந்தையால் உருவாக்கப்படுவான், வளர்க்கப்படுவான். ஆனால் ஒரு யோகி இந்த பிரபஞ்சத்தாலே வளர்க்கப்படுவான், உருவாக்கப்படுவான். அதனாலதான் அவனுக்கு பிரபஞ்சத்தின் மகன், பிரபஞ்சத்துடைய பேராற்றலுக்குரியவன், தனித்துவம் உள்ளவன், காலத்தால் அழிய முடியாதவன் என்று ஒரு யோகிக்கு பேர் சூட்டுகிறார்கள். இங்கு எத்தனையோ யோகிகள் வந்திருக்கிறார்கள். நுட்பமான யோகிகள் பல ஆண்டுகள் வந்தும் ஏன் இன்னமும் பேசுகிறார்கள், இன்னமும் அவர்களை கொண்டாடப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான மையத்தில் இருக்கிறார்கள். நாம் எத்தனையோ யோகிகளை பற்றி என்ன செயலாக்கமோ பேசியிருக்கிறோம். ஆனால் நுட்பமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நம்ம புத்தரை பற்றி, இயேசுவை பற்றி, இவர்களை பற்றி நிறைய காணொளிகள், நிறைய படிப்புகள் எல்லாம் படித்திருக்கலாம். ஆனால் ஒரு இயேசு என்பவர் ஒரு யோகி என்பதை நான் பல்வேறுபட்ட முறைகளை சொல்லியிருக்கிறேன். அவரை நாம் யாரும் அறியாமல் இருக்கிறோம் என்பதுதான் பெரிய துரதிருஷ்டமான விஷயம். அவரை மதமாக பார்ப்பதை விட்டுவிட்டு ஒரு யோகியாக பார்க்க தொடங்கிவிட்டால் அவருடைய பணி பெரும் பணியும் அவர் இந்த உலகத்துக்கு ஆற்ற வந்த பணி என்ன பணியும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். உலக நாடுகள் முழுக்க கடவுள் தனியாக நமக்கு மட்டும்தான் நம் கடவுள் என்பதை பார்ப்பதே ஒரு துரதிருஷ்டமானது. கடவுள் என்பது பொருளே, உலகத்துக்கு பொதுவான செயல் என்பது பொருள். அதை ஞாபகத்துக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். கடவுள் அப்படின்னு சொல்லிட்டா அவர் பொதுவானவர்னு அர்த்தம். தனி மனிதனுக்கு இது என்னுடைய தாய், இது என்னுடைய தந்தை என்று விரல் நீட்டலாம். ஆனால் கடவுளை இவர் எனக்கான கடவுள் என்று யாரும் எந்த கடவுளை நீட்ட முடியாது. அப்படி ஒரு செயல் கிடையாது. ஒரு குலத்தில் பிறந்து வருவார்கள், ஒரு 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 இந்து மதத்தில் பிறப்பார்கள், ஒரு இஸ்லாம் மதத்தில் பிறப்பார்கள், ஒரு கிறிஸ்துவ மதத்தில் பிறப்பார்கள். ஆனால் அந்த மதத்துக்குத்தான் அவர்கள் சொந்தக்காரர்கள் என்று சொல்வது அது சரியான ஒரு செயலாக இருக்காது. அவர்கள் மனிதனாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மனிதனாக இருந்து ஞானத்தை படித்து ஞானத்தை போதிக்கிறவர்களாக இருந்தார்கள் என்றால் அந்த மதத்துக்கு உரியவர்கள். பெரும் நிலையை அடைந்தவர்களை போய், பெரும் செயலாக்கத்தை பெற்றவர்களை போய் ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பது துரதிருஷ்டமான செயல் என்பதுதான் நான் கருதுகிறேன். புத்த மதம் என்று ஒரு மதத்தை தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் அந்த மதத்துக்குள் மதமாக கருதவில்லை யார்? புத்தர். புத்தர் இந்த கலையை, இந்த நுட்பத்தை அவர் என்ன செய்தார் என்றால், இந்த ஞானம் என்பது, இந்த தவம் என்பது, இந்த தவத்தை எப்படி அறிந்தது என்பதும் அந்த தவத்துக்குள் அவருக்கு நிகழ்ந்தது என்ன என்று கேட்டால், பல்வேறுபட்ட சோதனைகள், பல்வேறுபட்ட கஷ்டங்கள் எல்லாம் கடந்து ஒரு மனிதனுக்கு எல்லா செயலும் சித்தியாகிறது என்பது பெரிய செயல். அந்த போதி மரத்தில் அந்த மனிதனுக்கு அந்த கோள்களோட செயலாக்கத்தோடு அருளோடு எல்லா செயலாக்கமும் ஒன்றாக ஒரு செயல் வந்து உள்ளே இருக்கிற சுவாசம், உள் சுவாசம், வெளி சுவாசம். இப்ப இந்த துவாரத்துக்குள் ரெண்டு சுவாசங்கள் நம் சுவாசிக்கிறோம். அந்த துவாரத்துக்குள்ள இருக்கிற ரெண்டு சுவாசத்திலும் சூரியன் கலையும் சந்திர கலையுமாக இருக்கிற இரண்டு சுவாசத்தையும் ஒரே சுவாசமாக உள்ளேயே ஓடத் தொடங்கும். உள்ளேயே ரெண்டும் பரிமாறத் தொடங்கும். உள்ளேயே ரெண்டும் ஒரு செயலாக்கம் தொடங்கும். எப்பொழுது ஒரு மனிதனுக்கு அதுபோல் ஒரு செயலாக்கத்தையும் ஒரு அனுபவத்தையும் கிட்டும் போது அவன் இறை தன்மையை அடைந்து இரண்டு சுவாசமும் ஒரு சுவாசமாக மாறும்போது அந்த ஞானம் என்ற ஒரு பேராற்றலுக்குள் ஒரு செயலாக்கத்தை அவன் பெறுகிறான். அதே போல அந்த சுவாசத்தை கொண்டு போய் ஒரு இடத்தில் ஒரு செயலாக போய் நிறுத்தி வைக்கிறான். அப்படி ஒரு அற்புத காட்சியையும் அற்புத செயலையும் அவருக்கு பெறும்போது அங்க மனித செயல்கள் எல்லாம் அழிந்து போய் இறை செயலும் இறை சிந்தனையும் மேல் நோங்கி புத்தருக்கு வந்ததனால் அவர் கண்ட காட்சிகள், அவர் பார்த்த விஷயங்கள் எல்லாம் பிரமிப்பாக இருக்கிறது. இந்த உலகம், இந்த உலகத்தோட தோன்றுதல், இந்த உலகத்தோட செயல், எல்லாம் நுட்பமாக தெரிந்ததனால் அப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்? புதுசாக பிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு யோகிக்கு மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய தேவையில்லை, கல்லூரிக்கு போக வேண்டிய தேவையில்லை, எந்த புத்தகத்தையும் படிக்க வேண்டிய தேவையில்லை, எந்த யோகிகளுடைய வரலாறையும் வாசிக்க வேண்டிய தேவையில்லை. காரணம் என்ன என்று கேட்டால், அந்த உண்மையான தியானத்தில் ஒரு மனிதனுடைய ஆன்மா வெளிப்படையும் பட்சத்தில், உண்மையான தியானத்தில் ஒரு மனிதனுடைய பெரிய செயல் கிடைக்கும் பட்சத்தில், இந்த உலகத்தோடைய பேர் அதிசயத்தையும் எல்லா செயலையும் அதுவே கொண்டாந்து காட்டி கொடுக்கும். ஒரு மனிதன் படித்து தெரிந்து கொள்வான், இந்த மனிதன் இங்கு பிறந்தார், அவருடைய வாழ்க்கையை என்று தெரிந்துவார். இந்த புத்தகத்தில் எழுதப்படாத ரகசியத்தை கூட ஒரு தியானத்தில் உள்ளவன் எந்த யாருடைய தலைவருடைய வரலாறையும் தெரிந்து கொள்ள முடியும். அவருக்கு மறைக்கப்பட்டிருக்கின்ற அவருடைய வாழ்க்கையில எழுதப்படாத பக்கங்கள் என்று இருக்கும். ஒரு தலைவருடைய வாழ்க்கை வரலாறையோ சில மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறையோ படித்தீர்கள் என்றால் இன்னும் அவர்கள் வாழ்க்கையிலே சில பக்கங்கள் எழுதப்பட்டிருக்காது. அதை கொஞ்சம் சொல்ல முடியாது, தவிர்க்கலாம் என்று சில பேருடைய வாழ்க்கையில் தவிர்த்திருப்பார்கள். அதை மேம்போக்கமாக சொல்லியிருப்பார்கள். அதை கூட ஒரு யோகியால் நுட்பமாக உணர முடியும், செயல்பட முடியும். அவர்கள் இறந்து பல ஆண்டுகள் கூட இருக்கலாம். மீண்டும் பிறப்பெடுத்தார்களா, பிறப்பெடுக்கவில்லையா, என்ன செய்கிறார்கள் என்பது கூட ஒரு யோகியால் தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் தவத்தோடைய வலிமை. நீங்கள் படித்து தெரிந்து கொள்வதை ஒரு வினாடியில் ஒரு யோகி தெரிந்து கொண்டு போய்விடுவான். அப்படித்தான் புத்தருடைய வாழ்க்கைக்குள் மிகப்பெரிய செயலாக்கமாக இருக்கிறது. எப்படி கல்லூரிகளையும் பள்ளிகளையும் நம்ம ஒரு பெரிய செயல் செய்கிறோமோ அதுபோலதான் ஒரு செயலையும் ஒரு அதிசயத்தையும் இங்கே நம்மால் காண முடிகிறது, நம்மால் ஒரு செயல் செய்ய முடிகிறது. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கிற செயல் என்ன என்று கேட்டால், நம் போதிக்கின்ற, நம் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு செயலை அவர்கள் அங்கே தியானத்தில் வேற வடிவத்தில் கற்றுக்கொள்கிறார்கள், வேற வடிவத்தில் கண்டுகொள்கிறார்கள், வேற வடிவத்தில் பார்த்து விடுகிறார்கள். இந்த தியானம் என்ற ஒரு செயல் ஒரு மனிதனை முற்றிலுமாக மாற்றி வேற ஒரு செயலாக்கத்துக்கு எடுத்துக்கொண்டு போகிறது. நீங்க பெரிய பெரிய பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய பட்டம் பெற்ற பேராசிரியராக இருக்கட்டும், பெரிய உயர்ந்த பட்டம் பெற்ற எந்த எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அவர்கள் அந்த ஒரு இயேசுநாதரிடமோ ஒரு புத்தர் கண்ட காட்சியோ அந்த செயலாக்கத்தையோ காண்பதையோ அறிவதோ ரொம்ப கடினம் என்பதுதான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் களத்தில் நான் இருக்கிறேன், புத்தருடைய வரலாறை படித்திருக்கிறேன், இயேசுடைய வரலாறை படித்திருக்கிறேன் என்பதற்காக நான் பேசவில்லை. புத்தரை பற்றி நான் படித்ததும் இல்லை, இயேசுநாதரை பற்றி நான் படித்ததும் இல்லை. ஆனால் இயேசுநாதருடைய செயல் எப்படி, புத்தருடைய செயல் எப்படி என்பதை துல்லியமாக என்னால் அறிய முடியும். அதுபோல் இந்த சமகாலத்தில் ஒரு செயலால், ஒரு தியானத்தால் தன்வசப்படுத்தி ஒரு காற்றை வைத்து ஒரு நல்ல செயலாக்கத்தில் உருவாக்கி சொந்த அனுபவத்தில் ஒரு செயலை, ஒரு உரையை என்னுடைய ஓன் அனுபவத்தில், எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தே நான் செய்கிறேன். இந்த உலகத்தில் பிறக்கப்பட்டிருக்கின்ற எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, பிறக்கப் போகும் எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, துல்லியமாக அறிய முடியும் என்பது இந்த தியானமும் இந்த ஞானமும் காட்டி கொடுத்தது. பள்ளியில் பெரிய பட்டப்படிப்பை படிக்கவில்லை, கல்லூரி பக்கமே போகவில்லை. ஆனால் இந்த உலகத்திற்கு பெரிய ஆங்கிலமோ ஹிந்தியோ தெலுங்கோ கன்னடமோ பிற மொழிகளோ பிற நாட்டோட மொழிகளோ தெரியாது. ஆனால் அந்த நாட்டுக்குள் எங்க கொண்டு நம்ம விட்டாலும் அங்க இருக்கின்ற மனிதர்களை நுட்பமாக அறிந்து விட முடியும். அவர்களுடைய செயலை என்ன என்று நம்மளால் சொல்லிவிட முடியும். அங்கிருக்கும் எந்த பாடமும் தேவையில்லை, எந்த படிப்பும் தேவையில்லை. அங்கிருக்கும் மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்தாலே அவர்களுடைய என்ன செயல், என்ன பொருள், என்ன என்ன மாதிரியெல்லாம் பணி செய்கிறார்கள் என்பதை அவர்களை உட்கார்ந்த இடத்திலிருந்து இந்த தியானத்தால் அறிய முடியும் என்பதுதான் உண்மையான செயல். ஒரு மனிதன் படித்து கற்றுக்கொள்வது வேற செயல். ஒரு மனிதன் தியானத்தில் படித்ததை, கற்றுக்கொண்டதை, பழவுனதை, அறிந்ததை, வளர்ந்ததை, கேட்டதை, தெரிந்ததை எல்லாத்தையும் போக்கிட்டு முழுமையான பிரபஞ்சம் என்ற பேராற்றல் அந்த சக்தியை வைத்துக் கொண்டு அவன் இதை எல்லாத்தையும் கழித்து கொண்டு ஒரு புது மனிதனாக பிறக்கப்படுகிறான். அவனுக்கு ஆசிரியராக, தந்தையாக, தாயாக இருப்பது பிரபஞ்சம். அவனுக்கு பாடம் நடத்துவது கோடான கோடி லட்சாம லட்சம் அணுக்கள் தான் பாடங்களாக நடத்துகிறது. அவனுக்கு இந்த உலகத்தில் மனிதர்கள் அடைய முடியாத இலக்கையும் மனிதர்கள் அறிய முடியாத ரகசியத்தையும் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல், இந்த பிரபஞ்சம் என்ற சக்தி காட்டி கொடுக்கிறது. அதனால்தான் காலம் கடந்தும் நேரம் கடந்தும் உலகம் முழுக்க எத்தனையோ ஒரு செயலாக்கத்தை இயேசுநாதரால் பண்ண முடிந்தது. இயேசு இவ்வளவு பெரிய செயலை செய்தார் என்பதற்கு, இயேசு இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய பணி ஆற்றினார் என்பதற்கும், இந்த காலகட்டத்திலையும் இந்த நேரத்துக்குள்ளேயும் இயேசுவை வணங்குவதற்கும் அவரை பின்பற்றுவதற்கும் முக்கியமான காரணம் என்ன என்று கேட்டால், அவர் தவத்தால் வந்தவர், தவத்தால் வளர்ந்தவர், இந்த பிரபஞ்சத்தை நன்கு அறிந்த ஒரு நுட்பமான யோகி என்பதுதான் என் போன்றவர்களால் நாங்கள் சொல்ல முடியும். காலம் கடந்தும் நேரம் கடந்தும் எவ்வளவு ஆண்டுகளாயும் புத்தருடைய செயலாக்கமும் அப்படித்தான் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்த பணிகள் அப்படி. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நாம் ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் காலம் நேரம் இருக்கிறது. பெரும் பணியை பெரும் பணியை யாரும் எதிர்பார்க்காத பெரும் பணிகளை செய்தே காட்டுவோம், செய்து முடிப்போம். அந்த பணிக்கான வேலைகளை தான் இரவு பகலாக முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். நரேன் என்ற அந்த விவேகானந்தர் என்ற அற்புத ஒரு செயல், அந்த யோகி என்னென்ன நினைத்திருந்தாரோ, எதையெல்லாம் செய்து காட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ, அவருடைய வாழ்ந்த காலகட்டத்தில் செய்ததை கொஞ்சம் செய்து இன்னும் எதெல்லாம் பேலன்ஸ்ல இருக்கோ அதை எல்லாத்தையும் நாம் செய்து முடிப்போம். அவருடைய செயலாக்கத்தில் இருந்து அந்த பணிகளை செய்து முடிப்போம். உலகம் முழுக்க இருக்கிற நாடுகளுக்கும் பாரத நாடுகளுக்கும் இந்த ரெண்டு இந்த உலகத்தில் இந்த பாரத நாட்டை ஒரு தாய் நாட்டை, இந்த தாய் நாட்டில் நான் பிறந்ததற்காக சொல்லவில்லை, இந்த நாடு ஒரு சமாதானத்துக்குரிய நாடு, இந்த நாடு எல்லாத்தையும் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய நாடு, இந்த பாரதம் என்பது ஞான பூமி என்பதும், இந்த நாடு எல்லா மனிதர்களையும் எல்லா உயிர்களையும் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய நாடு என்பதை நிரூபிக்கும் வகையாக இந்த உலகம் முழுக்க மிக விரைவில் நம்மளுடைய பயணம் இருக்கும். எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களோடும் எல்லா மொழிகளோடும் இந்த பாரதத்தோடு பாரதத்தில் இருக்கின்ற நுட்பம் மட்டும் இல்லாமல் இந்த பாரதம் என்பது வெறும் ஒரு நாடல்ல. இந்த நாட்டுக்குள்ளே நிறைய அதிசயங்கள் இருக்கிறது, நிறைய அற்புதங்கள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலில் என் போன்ற யோகிகள், என் போன்ற செயலிகள் தியானத்தில் ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்க முடியாத ஒரு செயலை ஒரு சாதாரண ஒரு மனிதன் மலைகளிலேயோ மரங்கள்லையோ குகைகள்லையோ உட்கார்ந்து இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலால் உருவாக்கப்பட்டவர்கள் இந்த சக்தி என்ன என்பதை எத்தனையோ நாடுகளுக்குள் எத்தனையோ மக்களை ஒரு செயலாக்கம் செய்யதான் போகிறோம். அவர்கள் வழி நடத்ததான் போகிறோம். அவர்கள் நம் பின்னால் அணிவைக்கத்தான் போகிறார்கள். அந்த காலத்தில் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் உண்மையான மதம் என்ன, கடவுள் என்ன, ஒரு நாடுனா என்ன, ஒரு நாட்டில் வசிக்கின்ற அந்த சட்டத்திட்டங்கள் அந்த செயலாக்கத்தை எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் ஒரு மனித நேயத்தோடு எப்படி வாழ வேண்டும், எப்படி நெறி தவறாமல் இருக்க வேண்டும், பெண்ணுன்னா என்ன, ஆணுன்னா என்ன, ஆணும் பெண்ணும் சேர்வதனால் குழந்தை பிறப்பதுனா என்ன, எதற்காக இந்த வாழ்க்கை, என்னதான் சொல்ல வருகிறது இந்த வாழ்க்கை, எதை கற்றுக் கொடுக்கிறது, இந்த மனித சமூகத்தில் நாம் எதை கற்றுக்கொள்வதற்காக இங்கு வந்தோம், எதை பெற்றோம், எதை பெற்றுக்கொள்ள போகிறோம், என்னதான் பணி செய்கிறோம், எந்த பணியை விட்டு விட்டு போகிறோம், எந்த பணியை நிறைவு செய்திருக்கிறோம், எந்த பணி அடுத்தது நமக்கு காத்திருக்கிறது, மீண்டும் பிறப்பு இருக்கிறதா இல்லையா, இல்லைன்னு நம்மளுடைய இறப்பு என்ன மாதிரி செயலாக்கத்தில் இருக்க போகிறது என்பதை ஒரு வெளிநாடுகளில் இருக்கின்ற அனைத்து ஒரு பெரிய செயலாக இருக்கக்கூடிய அனைத்து நாடுகள்ல இருக்கிற மக்களும் விரைவில் இதுக்கான ஒரு ஒரு துவக்கமாக ஒரு டிஸ்கஷனாக மாறத் தொடங்கும், மாறதான் போக போகிறார்கள். இந்தியா அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இந்த பாரத தேசத்திலிருந்து அந்த விதை தூவப்படும். ஞானம் என்ற விதையும் மதம் இல்லாமல் கடவுள் இல்லாமல் இந்த ஒரு மனிதனுக்கு உயிரையும் உடலையும் பாதுகாப்பதற்கு இந்த தியானம் தேவை. இந்த தியானம் என்பதும் கடவுள் என்பதும் எந்த மதத்துக்குள்ளேயும் எந்த ஜாதிக்குள்ளேயும் உட்பட்டவர் இல்லை என்பதையும் நிரூபிக்கின்ற காலம் வந்துவிட்டது. கடவுள் என்பது ஒரு தனி மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. கடவுள் என்பது ஒரு நாட்டுக்கு சொந்தம் கிடையாது. கடவுள் என்றாலே அவர் உலகத்துக்கு நடுநிலை என்று பொருள்.
கடவுள் என்பது நாங்கள் சூரியனை பார்க்கிறோம், கடவுள் என்பது சந்திரனை பார்க்கிறோம், கடவுள் என்பது ஆகாயத்தை பார்க்கிறோம், கடவுள் என்பது கோள்களை பார்க்கிறோம், கடவுள் என்பது பஞ்ச பூதங்கள் என்று பார்க்கிறோம். பஞ்ச பூதங்கள் என்று ஒரு செயல் எதற்கு வைக்கிறது என்றால், மனித செயலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி செயல்படுகிறது. அது காற்று, நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம், இது போன்ற செயல்களால் ஒரு பெரும் செயல் இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த செயலுக்கு பேருதான் ஒரு செயலாக பஞ்சபூதம் என்று வைத்தார்கள். இதெல்லாம் கடவுளாக தான் வாழ்கிறது. அதனாலதான் நடுநிலையாக இருக்கிறது. இதே போலதான் கடவுள் என்ற அந்த சக்தியும் இருக்கிறது. இந்த உலகத்தில் எல்லா மனிதனுக்கும் கடவுள் என்பவர் பொதுவானவர். நீ ஏற்றம், தாழ்வு, இரக்கம் எதுவும் கிடையாது. நீ தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன் அப்படி என்ற ஒரு செயல் கிடையாது. முன்ஜென்மத்தில் உன்னுடைய சாபம், உன்னுடைய கர்ம வினை என்பதற்கு என்ன பொருள் என்றால், இதை விளக்குவதற்கு, அதை புரிய வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உன்னுடைய தவறு உன்னுடைய நன்மைக்கு நீ எப்பொழுது பணி செய்தாலும் அது உனக்குள் உயிருக்குள் வந்து சேர்ந்துவிடும். ஒரு அழுக்கு எப்படி உன் உடலுக்குள் நீ சாப்பிடுகிறாய் ஒரு உணவு, அந்த உணவு எப்படி கழிவாக ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், அதிகபட்சம் நான்கு மணி நேரத்துக்குள் இல்ல ஐந்து மணி நேரத்துக்குள் கழிவாக மாறுகிறது. சில கழிவுகள் உடலை விட்டு வெளியேறிவிடும், சில கழிவுகள் நாளடைவில் தங்கிவிடும், சில கழிவுகள் உடலிலிருந்து வெளியேறாததுதான் உடலுக்குள் சில மாற்றங்கள் ஏற்பட்டு நமக்கு சில நோய்களும் சில உபாதைகளும் சில பின்னடைவுகளும் சில சைடு எஃபெக்டும் நமக்கு வருகிறது. அது போலதான் இந்த செயலெல்லாம் இங்கு இருக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போல ஒரு செயலை நாம் மாற்றி ஒரு ஒரு புது செயலுக்குள் வர வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் என்பது இந்த உலகத்துக்கு எப்பொழுதும் ஒரு செயலை சொல்லிக் கொண்டே இருக்கிறார், ஒரு பொருளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் எப்பொழுதும் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் என்பது இந்த உலகத்துக்கு எப்பொழுதும் பொதுவானவர் என்பதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள். இதுக்காகத்தான் உலகம் முழுக்க ஒரு செயலாக்கமாக, ஒரு பொருளாக நம்ம வந்து கொடுக்க ஒரு செயல் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் எத்தனையோ யோகிகள் தோன்றப்பட்டு விட்டார்கள். அந்த யோகிகளை நம் அறிந்தமா அறியவில்லையா என்று தெரியவில்லை. ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவர்கள் பின்னால் பயணிக்கிறோம். ஆனால் ஒரு தியானம் பண்ணுகிறவன், உண்மையாக தியானத்தில் ஒரு அனுபவம் பெற்றவன், ஒருபொழுதும் நம்பிக்கையில் நாங்கள் போக மாட்டோம். நான் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் உரையாற்ற மாட்டேன். கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்று நம்பிக்கையில் யார் வேண்டுமானாலும் பேசலாம், ஒரு மத பரப்புரை செய்யலாம். நான் நம்பிக்கையில் பேசவில்லை. கடவுள் என்பதை, அந்த செயல் என்பதை, இந்த உலகத்துடைய இயக்கம் என்பதை என்னுடைய தியானம் மூலியமாக அந்த அனுபவத்தை பெற்றதினால், அந்த அனுபவத்தை பார்த்ததுனாலதான் இந்த உரையை நம்ம நிகழ்த்துகிறோம். இந்த உரையில் நாம் சொல்கிறோம். ஏதோ ஒரு நம்பிக்கை அடிப்படையில் மனிதர்கள் செய்யலாம். நாம நம்பிக்கை அடிப்படையில் எப்பொழுதும் ஒரு வேலையை செய்ய மாட்டோம். அதை அடிப்படையாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் முழுக்க ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுகிறது, பெரிய உரையாடல்கள் தேவைப்படுகிறது. மொழியை தாண்டி இன்ன வரை வெளிநாடுகளில் போய் இந்தியாவிலிருந்து நிறைய பேர் போய் யோகக்கலை, தியானக்கலை பரப்ப, தியானக்கலை பற்றி சொன்னவர்கள் எல்லோரும் அந்த ஆங்கில முறைகளில் ஒரு ஒளி ஒரு ஒரு உரையாடல்களையும் ஒரு செயல்களையும் செய்தார்கள். என்னுடைய பயணம், என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்றால், உண்மையாக தியானத்தில் ஒரு அருளையும் ஆசைகளையும் பெற்றவன், உண்மையாக ஒரு சக்தி பெற்றவன், மொழியே தேவையில்லை. அவனுடைய உண்மையான ஆற்றலும் அந்த சக்தியும் என்ன வேலை செய்யும் என்பதை அறிய வைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். மொழியை தாண்டி அவர்களை தன்வசப்படுத்த என்னுடைய ஆற்றலும் சக்தியும் அந்த செயல்படும், அந்த மொழியையும் முறையடிக்கும் என்பதே என்னுடைய அந்த ஆற்றல் சக்தி நிரூபித்து காட்டும் என்பதுதான் என்னுடைய பயணமாக நான் இந்த நிமிடம் வரை பயணித்திருக்கிறேன். என்னுடைய மொழிக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. மொழியை தாண்டி இந்த பிரபஞ்ச பேராற்றலிருந்து வருகிற அந்த சக்தியை தான் நான் பிரதானமாக முன்னிறுத்துகிறேன். எனக்கு அழகு, உடை, தோற்றம், அந்த துல்லியமான வார்த்தை மினுக்கு, இதெல்லாம் நான் பெருசாக பெருப்படுத்துவது இல்லை. ஒரு மனிதரை இன்டராக்ட் பண்ணுவது, ஒரு மனிதரோடு நல்ல சகஜமாக ஒரு டிஸ்கஷன் பேசுவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மொழி ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு நல்ல நிலையை அடைந்தவனுக்கு, ஒரு நல்ல செயலாக்கத்தை இருந்தவனுக்கு உயிரோடு உயிரோடு தொடர்பு கொள்ள முடியும், உயிரோடு உயிரோடு விளையாட முடியும், உயிரோடு உயிரோடு ஒன்றாக கலந்து ஒரு பயணத்தை ஒரு செயலையும் செய்ய வைக்க முடியும். எத்தனையோ வெளிநாட்டில் இருக்கின்ற மொழி தெரியாத எந்தையோ ஒரு நுட்பமாக அந்தந்த நாடுகளில் இருக்கிற மொழிகளில் உள்ளவர்கள் நம்மளை சந்திக்க போகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு மொழியை தாண்டி உண்மையான அந்த தியானத்தில் இருக்கின்ற அந்த பிரபஞ்ச ஆற்றல் உள்ள ஒரு யோகியை, ஒரு மனிதனை சந்தித்தால் அந்த ஆற்றல் எப்படி இருக்கும், அந்த தியானத்தில் அந்த ஆற்றல் இங்கிருந்து அங்க பாஸ் ஆவதை அவர்களால் நூறு சதவீதம் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்போம். பின் நாட்களில் மொழி ஒரு அவசியமாக இருக்காத அளவுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதையும் நாம் சொல்கிறோம். ஏன் என்று கேட்டால், ஒரு மனிதன் தன்னை கோல் வைத்துக் கொள்வதற்கும் ஒரு மனிதனாக வளர்வதற்கும் இந்த படிப்பையும் மொழியையும் முன்னிறுத்துகிறான், ஒரு செயலை செய்கிறான். ஆனால் ஒரு யோகி தன்னை முன்னிறுத்துவதே இல்லை, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலை மட்டும் முன்னிறுத்துகிறான். அந்த வழியில் வந்த நானும் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் எனக்கு முன்னால் போகும், அதற்கு பின்னால் நான் வருகிறேன், ஒரு செயல் செய்கிறேன், ஒரு பணி தொடங்க போகிறோம். இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாடுகள்ல இருக்கிற மக்களுக்கும் இந்த தியானத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு ஆய்வுகள் செய்ய வேண்டிய காலம் வந்திருக்கிறது. கடவுள் என்றால், மதம் என்றால் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் நம் வழிபட்ட முறைகளில் நிறைய குழப்பங்களும் நிறைய செயல்களும் இருக்கிறது. மத சண்டைகள் நாடுகள் நாடுகளுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நம் உரை நிகழ்த்தினாலோ நம் சொன்னாலோ அவர்களுக்கு புரியாது. புரியும்படி உரைகள் தேவையில்லை. அங்கு செயல் நடத்தினால் அந்த செயலை அவர்களால் உணர முடியும். அவர்களுக்குள் என்ன இருக்கிறது என்றால் அந்த உயிர் சக்தி தூண்டப்படாதனால்தான் அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கிறது. அதற்கான காலமும் நேரமும் வந்திருக்கிறது. ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கி கொடுப்போம். இந்த உலகம் முழுக்க எல்லா மக்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல விதையையும் ஒரு நல்ல தியானத்தையும் உருவாக்கி கொடுக்க வேண்டிய ஒரு செயலும் ஒரு காலமும் வந்திருக்கிறதுனால் இந்த செயலை நிச்சயமாக ஒரு துல்லியமாக பிரபஞ்ச பேராற்றலால் செய்வோம். அடுத்த கட்டத்துக்கான ஒரு பணி தீவிரமாக இருக்கும் என்பதை நாம் சொல்லுகிறோம். எப்பொழுதும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தியானம் என்பது விளையாட்டாக எடுத்து விடாதீர்கள். இதுக்குள் மிகப்பெரிய சரித்திரமும் மாற்றமும் இருக்கிறது. அதனால் இந்த தியானத்தை எப்பொழுது யார் பகிர்ந்தாலும் நம் சொல்லுவதை நம் பின்னால் அனுபவிப்பவர்கள் நாம் என்ன சொல்லியிருக்கிறோமோ அதை மட்டும் கடைபிடித்தால் போதும். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கே தெரியாத ஒரு சக்தி பாதுகாத்து வைத்துக் கொள்ளும், உங்களை பாதுகாக்கும் என்பது ஐயம் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நல்ல செயலில் நாம் சந்திப்போம். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள் அடுத்த காணொலியை பேசுவோம். நன்றி, வணக்கம்.